அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்க போகிறோம். கம்பராமாயணத்திலே இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி பதினாறு பாடல்களிலே ஒரு பாடலுக்கு மட்டும் மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அது என்ன சிறப்பு என்பதை இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதாவது, பஞ்சியொளிர் விஞ்சி ஒளிர் பல்லவ மனங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியள்ளாகி அஞ்சல மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். இந்த பாட்டிலே இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதை இப்போது நாம் பதிவிலே பார்க்க போகிறோம். அதாவது, தசரத மகா சக்கரவர்த்திக்கு பிள்ளையாக ராமன் பிறந்தான், வளர்ந்தான். ஆயகலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றான். நான்கு வேதங்கள், பதினாறு வகையான புராணங்கள், பதினெட்டு வகையான புராணங்கள், அறுபத்தி நான்கு வகையான கலைகள் எல்லாவற்றையும் கற்றுத் தேர்ந்து ஆட்சியிலையும் அமர்ந்து ஆட்சிக்கலையும் கற்றுக்கொண்டு வந்தான். அந்த நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் வந்தார். ராமனை கொஞ்சம் அனுப்புனார். சரி என்று தசரத மகா சக்கரவர்த்தி அனுப்பினார். அங்கே காட்டுக்கு போய் தாடகையை சம்மாரம் செய்து அரையடுத்து அகலியினுடைய சாபத்தையும் தீர்த்து அரையடுத்து மிதிலைக்கு சென்று வளைக்க முடியாத சிவதனுசையும் வளைத்து சீதையையும் மணந்து அவன் ராமன் அயோத்திக்கு வந்தான். வந்த உடனே பார்த்தார் தசரத மகா சக்கரவர்த்தி, நாம் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் இப்படிப்பட்ட மிகப்பெரிய சாதனைகளை செய்யலை. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வயதுக்குள்ளேயாகவே ராமபிரான் தாடகையை சம்மாரம் செய்தார், அகலியனுடைய சாபத்தை தீர்த்தார். வளைக்க முடியாத அறுபதாயிரம் பேர் தூக்கி கொண்டு வரக்கூடிய வில்லை சிவதனுசை வளைத்த ஒடித்தார். அடுத்து அடக்க முடியாத பரசுராமனுடைய கர்வத்தை அடக்கினார். இப்படியெல்லாம் மிகப்பெரிய சாதனைகள் செய்த காரணத்தினால் இந்த ராமனுக்கே நான் ஆட்சியை தருகிறேன். ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய்யணுவாங்களே, ஆகவே நாளைக்கு பொழுது வடிந்தாலே ராமனுக்கு பட்டாபிஷேகம் அறிவித்தார். அறிவித்துவிட்டு அரண்மனைக்கு வந்தார். அப்பொழுது கைகேயி கூனி கலகத்தினாலே மாற்றினாள். சம்பராசுர யுத்தத்திலே ராமனுக்கு நீ வந்து ஏற்கனவே ஒரு வரம் வாங்கி வைத்திருக்கிறாய், இரண்டு வரங்கள் வாங்கியிருக்கிறாய் சம்பராசுர யுத்தத்தின் போது. அந்த இரண்டு வரங்களை பின்னாலே வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாய். அந்த இரண்டு வரங்களிலே இப்பொழுது வாங்கிக்கொள் என்று கூனி கைகையிடம் சொன்னாள். அதாவது ஒரு வரத்தினாலே ராமன் காட்டுக்கு போக வேண்டும், இன்னொரு வரத்தினாலே பரதன் நாட்டை ஆள வேண்டும். இதுதான் அந்த வரன்னு சொன்னான். அப்படியெல்லாம் சொல்லி பரதன் ஆட்சிப்பீடம் ஏறினால்தான் உனக்கு மரியாதை, ராமன் ஆட்சிப்பீடம் ஏறினால் கை கோசலனுடைய கை உயர்ந்து விடும், ஆகவே அதை தடுத்து நிறுத்துக என்று சொல்லி கைகேயிடத்திலே கூனி கலகம் பண்ணா. அந்த கலகத்திற்கு இவள் உடன்பட்டாள். தலைவிரி கோலமாக இருந்தாள். அதனால் தசரமகா சக்கரவர்த்தி கைகேயினுடைய அரண்மனைக்கு வருகிற போது தலைவிரி கோலமாக இருக்கிறியே என்ன காரணம்னு கேட்டார். இந்த மாதிரி ஏற்கனவே கொடுக்க வேண்டிய வரத்தை நீ கொடுக்க முடியுமான்னா, ஏற்கனவே கொடுக்க வேண்டிய கரங்க கடன்க க வரங்கள் வந்து உனக்கு நான் தர வேண்டிய கடன்கள் தானே, ஆகவே எப்பொழுது வேண்டுமானாலும் எதை கேட்டாலும் தருகிறேன்ட்டான். உடனே எழுந்து உட்கார்ந்த கைகேயி என்ன பண்ணா, ராமனுக்கு காடு பரதனுக்கு நாடுன்னா. ஆழிசோள் உலகமெல்லாம் பரதனை ஆளனி போய் தாழிரும் சண்டைகள் தாங்கி தங்கரும் தோமேல் கொண்டு பூழிவங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டில் வாயன் ரெம்பினன் அரசன் என்றாள். நேராக ராமனை கூப்பிட்டா. தசமகா சக்கரவர்த்தி கொடுத்துட்டார் வரத்தை. வேண்டி வே எவ்வளோ கேட்டோம், மறுக்க மறுக்க மறுப்பு தெரிவித்தார். நீங்கள் கொடுக்குறேன்னா நான் உயிரை விட்டுடுவோன்னா, அதனால் வாய்மை தவறக்கூடாது, சத்தியம் தவறக்கூடாதுன்றதுக்காக அந்த வரத்தை கொடுத்து விட்டு இவர் மூர்ச்சையாகி வந்துட்டார். உடனே ராமனை கூப்பிட்டு, ராமா நீ காட்டுக்கு போக வேண்டாம், பதினாலு வருடங்கள் அங்கே கடுந்தவம் புரிய வேண்டும், பிறகு இந்த நாட்டுக்கு வர வேண்டும், அது வரையும் பரதன் இங்கே ஆட்சியில் இருப்பான்னு சொன்னான். சரி என்று சொல்லி ராமபிரான் புறப்பட்டார். மன்னவன் பணியன்றாகிலும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதொன்றோ, என்னிதின் உய்தியப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின்னொளிர் காணம் என்றே போகின்றேன் விடயம் கொண்டேன்னு புறப்பட்டுவிட்டார். ராமன் போயிட்டான்றதை தெரிஞ்சு தசமகா சக்கரவர்த்தி ராமனுடைய பிரிவு தாங்காமல் அங்கே உயிரையே விட்டுட்டார். அதையடுத்து பார்த்தான். அடுத்து காட்டுக்கு போயிட்டாங்க. காட்டுகளில் இருக்கிற போது இவருடைய அயோத்தி மக்கள் அடிக்கடி வந்து நம்மளை காண்பதற்காகவும் வருவார்களே என்பதற்காக அவருடைய பிடியில் இருந்து போக வேண்டும்னா தூரமாக போயிட்டாங்க. பஞ்சவடி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ராமன் போனான், சீதை போனாள், கூட லக்குவனும் போனான். மூன்று பேரும் இருந்தாங்க. அப்படி இருக்கிற போது அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலே வரக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். ராவணனுடைய தங்கை யார்? சூர்பனகை. அவள் ராவண ராவணனால் சூர்பனகையுடைய கணவன் அழிக்கப்பட்டான். அதனால் அவள் பைத்தியம் பிடித்தவள் போல காட்டிலே மேட்டிலே கற்களிடையே எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்தா. அப்படி பல இடங்களில் சுற்றிக்கிட்டே வரும்போது இந்த பஞ்சவடி பக்கமாக அந்த சூர்பனகை வந்தாள். வந்த உடனே இந்த ராமனை பார்த்தாள். பஞ்சவடியில் அமர்ந்து கொண்டிருக்கூடிய ராமன். சீதா பிராட்டி அறைக்கு உள்ளே இருந்தாள். நீராட போவதற்காக இலக்குவன் போய்விட்டான். அந்த பஞ்சவடியிலே தனியாக அமர்ந்து கொண்டிருந்தார் யார்? ராமபிரான். அந்த ராமபிரானை சூர்பனகை பார்த்தாள். பார்த்த உடனே அவள் அந்த ராமன் மேலே ஆசை வந்துடுச்சு. என்ன ராமன் யார்? மகாவிஷ்ணுடைய அம்சம் அல்லவா? கடவுள் அம்சம் பெற்றவர் எவ்வளோ அழகாக இருப்பார்னு தெரியாதா? அதனால் கம்பரே என்ன சொல்லுவார்? தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலம் மன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் மகுதே வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவனை முடிய கண்டார். ஆக மாப்பிள்ளை அழைப்ப ராமன் போகிற போது தோளை பார்த்தவங்க தோளையே பார்த்தாங்க, தாளை பார்த்தவங்க தாளையே பார்த்தாங்க, தலையை பார்த்தவங்க தலையை பார்த்தாங்க, கையை பார்த்தவங்க கையை பார்த்தாங்க. அவருடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை எல்லா உறுப்புகளையும் யாராவது ஒருத்தர் பார்த்தாங்களான்னா பார்க்கவே இல்லைன்றார். ஏனென்றால் அந்தந்த அழகிலேயே அப்படி அப்படியே மயங்கி நின்ட்டாங்கன்னார். அப்படிப்பட்ட பேரழகனாக விளங்கக்கூடிய ராமபிரானை இந்த சூர்பனகையை பார்த்ததுனாலே அவன் மேலே ஆசை வந்துடுச்சு. அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவின்னு ஒரு சினிமாவில் வசனம் கேட்போமே, அதே போல் அடைந்தால் இந்த ராமனை அடையணும், இந்த ஆண்மகனை அடையணும், இல்லைன்னாக்கா வாழ்வே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த சூர்பனகை என்ன பண்ணாள், அந்த ராமனிடத்திலே பேசுவதற்காக வந்தாள். சூர்பனகை அரக்கியர் குலத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும் அந்தணருடைய மரபிலே வந்தவ. அதனால் என்ன ஆச்சுன்னாக்கா, அவள் நினைத்த நேரத்திலே நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றலை படைத்திருந்தாள். அதனால் என்ன ஆச்சு, இந்த அரக்கி கோலத்தோடு நம்ம போனோம்னா அவன் நம்மை, அந்த ராமன் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே அழகிய பெண்ணாக கோலம் எடுத்து போக வேண்டும்னு சொல்லி ஒரு அழகான பெண்ணாக உருவம் எடுத்தாள். எட்டுச்சான் தங்கம் அவள் அங்கம் முத்து எப்படியோ அப்படித்தான் பருவப்பற்கள் வட்டமிட்ட வெண்ணிலவை பாதியாக முடித்தது போல் முற்றாத நெற்றி வண்டு ஒட்டிய செந்தாமரைப்பூ வதனம் வண்ண உதடுகளோ அழகான அள்ளிப்பூக்கள் திட்டமிட்ட தேகத்தில் திரண்ட முப்பத்து இரண்டு வகை உறுப்புகளும் கரும்பின் கட்டுன்னு ஊமை கவிஞர் சொல்றதா ஒரு பெண்ணை வர்ணிப்பார். அதே போல் அவ்வளோ பெரிய அழகான தோற்றத்தை எடுத்துக்கொண்டாள். மகாலட்சுமி போன்ற தோற்றத்தை எடுத்துக்கொண்டாள். எடுத்துக்கிட்டு அந்த ராமன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றார். ராமனுடைய இடத்துக்கு வந்த உடனே ஐயா வணக்கம்ன்றார். அப்போவே ராமபிரான் சொல்கிறார், தீதியில் வரவு நின்று வரவு ஆகுகன்றார். தீதி இல்லாத வரவாக உன்னுடைய வரவு இருக்க வேணும், நல்வரவாக இருக்கணும், கெட்ட வரவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்பொழுது அவள் ராமனிடத்திலே பேசுகிறாள். அம்மா யாரும்மா நீங்கள் தங்கியிருக்கேன்னா? அப்போ அவ சொன்னா, அந்த சூர்பனகை சொன்னா, நான் ராவணனுடைய தங்கை, குபேரனுக்கு ஒன்றுவிட்ட தங்கை, நான் மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவள் அப்படின்னு சொன்னான். என்னம்மா நீ ராவணனுடைய தங்கைன்ற, அரக்கர் குலத்தைச் சேர்ந்த ராவணனுடைய தங்கையாக இருக்கிற, இவ்வளோ அழகான பெண்ணாக இருக்கிறியே அப்படின்னு போட்டு, இல்லை நான் எவ்வளோ தவம் பண்ணேன், அந்த தவத்தினால எங்களுக்கு தேவர்கள் தேவர்கள்லாம் எனக்கு வரம் கொடுத்தாங்க, அந்த வரத்தினால எந்த நேரத்தில் எந்த உருவத்தையும் எடுக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு, அதனால் இந்த உருவத்தை எடுத்துக்கிட்டு நான் உங்கள் முன்னால் வந்திருக்கிறேன்னு சொன்னேன். வந்த உடனே சொன்னேன், என்ன சொல்கிறா, இந்த ராமனை பார்த்து ராமனுடைய அழகிலே மயங்கி விட்டார். அப்போ சொல்கிறா, நீ யாருன்னு கேட்டபோது அவள் கவிதையிலேயே பேசுகிறாள் அந்த சூர்பனகை. கையிலேயே தனது கையில் எடுத்த காவலன் ராவணன் கூட பிறந்தவள், கையிலேயே தனது கையில் எடுத்த காவலன் ராவணன் கூட பிறந்தவள், காமம் உன்மேல் வந்ததனாலே கண்ணா உன்னை நான் கூட பிறந்தவள். அவனோடு கூட பிறந்தேன், ஆனால் இப்போது உன்னை பார்த்த உடனே உன்னோடு கூடி கழிக்க பிறந்தேன். கையிலேயே தனது கையில் எடுத்த காவலன் ராவணன் கூட பிறந்தவள், காமம் உன்மேல் வந்ததனாலே கண்ணா உன்னை நான் கூட பிறந்தவள், வெள்ளி முளைக்கும் வேலை வரைக்கும் பள்ளி வரைக்குள் ஆட பிறந்தவள், மன்னா உனது மார்பில் சாய்ந்து மன்மதராகம் பாட பிறந்தவள் அப்படின்லாம் சொல்லி, ஆடவர்க்குள் அழகன் நீயே, அறிவை நெஞ்சை எரிக்க வந்தாயே என்று சொல்லி அவனை பற்றி ப ராமனை பற்றி பெருமையாக அவனுடைய அழகெல்லாம் வர்ணித்து பாடிட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் ராமபிரான் சின்னதாக ஒரு சின்ன குறும்பு பண்ணார். என்னம்மா நீ குபேரனுடைய தங்கைன்ற, ராவணனுடைய தங்கைன்ற, ஆக இப்படிப்பட்ட பெரிய இடத்தை பெண் பெண்ணாக நீ இருக்கிற, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, அப்படி ஆசைப்படுவதாக இருந்தால் அந்த ராவணனும் அந்த குபேரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என் தங்கை சூர்பனகையை உங்களுக்கு தானமாக கன்னியாதானமாக தருகிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னால் அப்போ ஒன்றா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சும்மா தமாஷா பேசுகிறார். அது முடிகிற காரியமாக முடியாத காரியம், சும்மா தமாஷா உரையாடல் உரையாடல் பண்ணிட்டு இருக்கிறார். இப்படி உரையாடல் செய்து கொண்டிருக்கிற போதே லக்வன் நீராட போனவன் வந்துட்டான். வந்துட்ட உடனே இந்த பெண்ணை பார்த்தான், இவர் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தான். பார்த்த உடனே அவளுக்கு யார் இவன்ட்டு என்ன ஏதுன்னு கோபம் வச்சு, என்னன்னா இவங்கிட்ட யார் பேசிகிட்டு இருக்கிறேன்னு, யாரோ ராவணன் தங்கையா குபேரன் தங்கைன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறா, என்னோட பேசிகிட்டு இருக்கிறான்னாங்க. உடனே அவன் என்ன பண்ணான், இவ்வளோடெல்லாம் உங்களுக்கு என்னென்ன பேச்சு என்று சொல்லி அந்த சூர்பனகையை அதட்டினான். அதட்டிய உடனே அங்கிருந்து அவள் சென்று விட்டாள். அப்படி சென்று விட்டாலே இங்கே வருவதற்கு முன்னாக அவள் எந்த கோலத்திலே வந்தாள், எந்த நிலைமையிலே வந்தாள், எந்த கவர்ச்சியான உருவத்திலே வந்தாள், எவ்வளவு மென்மையான உருவம் படைத்தவளாக வந்தாள் என்பதை பற்றி கம்பரங்க சொல்கிறார். அங்கே ராமனை பார்க்க வருவது இங்கே புறப்பட்டு போகிறா. லக்வன் கோபத்தினாலே அவள் புறப்பட்டு ஓடுகிறாள். அப்படி லக்வன் வருவதற்கு முன்னாலே ராமனை பார்க்க வந்த அந்த சூர்பனகை எந்த உருவத்திலே வந்தாள் என்றதை பார்க்கிற போது எவ்வளவு மென்மையான உருவத்திலே வந்தாள், மயில் போன்ற சாயலிலே வந்தாள், குயில் போன்ற குரலோடு வந்தாள், ஒரு அன்னத்தைப் போல நடந்து வந்தாள் என்பதை பற்றியெல்லாம் கம்பர் சொல்லுகிற போது பஞ்சை ஒளிர் விஞ்சை ஒளிர் பல்லவ மனங்க செஞ்சவிய கஞ்சனிவர் சீரடி எள்ளாகி அஞ்சுலல மஞ்சையன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமன வஞ்சமகள் வந்தாள். இந்த பாட்டில் என்னன்னாக்கா, இந்த கலிவிருத்தம் பாடல், இந்த கலிவிருத்தம் பாடலில் கம்பர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது மெய்யெழுத்துக்கள்னு இருக்குது இல்லையா, வல்லின மெய்யெழுத்து, மெல்லின மெய்யெழுத்து, இடையின மெய்யெழுத்து, கச்சட தப்பறை ஞான நமன எரள வாழலான்னு சொல்லுவாங்க. ஆக அந்த கச்சட தப்பறை என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு எழுத்துக்களின் மேல் புள்ளி வைத்தால் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு என்று வரும். ஆக இந்த பெண் மென்மையாக வருகிற காரணத்தினால், ரொம்ப ரொம்ப மென்மையான உருவம் படைத்தவளாக இருக்கிற காரணத்தினால், அந்த பஞ்சியே காலில் காலில் பட்டால் கூட அப்படியே நெறிஞ்சு முள்ளு மாதிரி குத்துமோ, அந்த அளவுக்கு மென்மையான உருவமுடையவள், மென்மையான உடலை பெற்றவள்னுவார். உமைக்கவிஞர் சொல் சுரதா சொல்லுவார் ஒரு இடத்துல, கவிழ்ந்து பூத்து நிமிர்ந்து காய் காய்க்கும் எள்ளில் எடுத்த நல்ல அன்னையின் நுரை போல் மென்மை கொண்ட மேனி எள்ளுவார். அதாவது எள்ளில் எள்ளை ஆடி அந்த செக்கிலேருந்து எள்ளு ஆடி அந்த குடத்தில் போகிற போது அது மேலே நுரை வருமே, அந்த நுரையை அப்படி தொட்டால் எவ்வளோ மென்மையாக இருக்குமோ அவ்வளோ மென்மையான மேனியை படைத்தவள்னு ஒரு பெண்ணை வர்ணிப்பார். அதை போன்ற மென்மையான மேனி கொண்டவளாக இந்த சூர்பனகை உருவம் எடுத்து கொண்டு வந்ததனால் வல்லின மெய்யெழுத்துக்களையே போடக்கூடாது என்பதற்காக கம்பநாட்டாழ்வார் வல்லின மெய்யெழுத்துக்களையே போடாமல் மெல்லின இடைய மெல்லின இடையன எழுத்துக்களை மட்டுமே போட்டு ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அந்த கவிதை தான் இந்த கவிதை. பஞ்சு ஒளிர் விஞ்சி ஒளிர் பல்லவம் அனங்கே செஞ்சவியே கஞ்சனிமர் சீரடிகள் ஆகி அஞ்சலில மஞ்சையன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். பன்னிரெண்டாயிரத்தி பதினாறு பாடல்களில் இந்த ஒரே ஒரு பாடல்தான் வல்லின மெய்யெழுத்துக்களே இல்லாத பாடல். ஆக மென்மையான உருவத்தோடு அவள் வந்த காரணத்தினால் அந்த மெல்லின மெய்யெழுத்துக்கள் மட்டுமே வரக்கூடிய பாடல்களாக, மெல்லின இடையின மெய்யெழுத்துக்கள் மட்டுமே வரக்கூடிய பாடலாக இந்த பாடலை கம்பர் எழுதியிருக்கிறார் என்கின்ற தகவலை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவை இங்கே போட்டிருக்கிறேன். ஆகவே கம்பர் கவித்திறன் கண்டிடவாரீர், கம்பரின் கவித்திறன் கண்டிடவாரீர் என்ற தலைப்பிலே இந்த கவிதையை உங்களிடத்திலே போட்டிருக்கிறேன் என்பதை சொல்லி இந்த பதிவினை நான் முடிக்கிறேன். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.